ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குணசேகரன் குடும்பத்தில் உள்ள நந்தினி, ஜனனி, ரேணுகா, நம்ம ஈஸ்வரி எல்லாரும் படாத பாடுபட்டு இப்போது பார்கவியை கொண்டு வந்து தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் பார்கவி அந்த வீட்டில் சந்தோஷமாக இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்கவிக்கு சந்தோஷம் கிடைக்காது. ஏன்னா தர்ஷன் வந்து எப்போ எப்படி மாறுவான்னு சொல்ல முடியாது. திடீர்னு அப்பா சைடு நிற்பான், திடீர்னு அம்மா சைடு நிற்பான். அதனால் தர்ஷன் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதால பார்கவி அவனை நம்பி எதுக்கு போனாங்க? பார்கவி ஜீவானந்தம் ஏற்கனவே ஏற்பாடு பண்ண மாதிரி வெளிநாட்டில் போயிட்டு வேலை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் பார்கவி இப்போது தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க சாதனை பண்ண மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் தர்ஷன் நல்லவன் கிடையாது. அவன் எப்போ வேணாலும் அவங்க அப்பா குணசேகரன் பக்கத்தில் போய் நிற்கலாம். அதனால் பார்கவி வாழ்க்கை பாதிக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா நம்ம ஜனனி வந்து சொல்கிறாங்க, தர்ஷா உன் குணத்தை மாற்றிக்கோ, இத்தனை நாளாக உன் குணத்தால் உங்கள் அம்மா பாடுபட்டாங்க, பயங்கரமாக அஃபெக்ட் ஆனாங்க. இப்போது உன் குணம் வந்து ஆசிலேஷனாக இருந்தால், இந்தாண்டியும் அந்தாண்டியும் மாறி மாறி இருந்தால் கண்டிப்பாக அதனால் பாதிக்கப்படுறது பார்கவி மட்டும்தான். பார்கவி எவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் உன்னை கல்யாணம் பண்ணிருக்கான்னு சொல்லி உனக்கு நல்லாவே தெரியும். அதனால் நீ பார்கவியை கண்ணும் கருத்தும் பார்த்துக்கிறது உன்னுடைய பொறுப்பு. எக்காரணம் கொண்டும் உங்கள் அப்பன் குணசேகரன் சப்போர்ட் பண்ணிட்டு பார்கவி எதிர்த்து பேசாதன்னு சொல்லி அவங்க சொல்கிறத வச்சு பார்த்தா கண்டிப்பாக தர்ஷனோட கேரக்டர் வந்து கண்டிப்பாக குணசேகரன் பக்கம் சாயுமோ அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போ பார்கவி கல்யாணம் பண்ணிக்கிட்ட தர்ஷன் ஒரு காலத்தில் குணசேகரன் பேச்சை கேட்டுக்கிட்டு அறிவுக்கரசி குடும்பத்தில் சம்மந்தம் வச்சுக்கணும், அன்புக்கரசி அந்த வீட்டுக்கு வாரிசாக இருக்கா, அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீ பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலான்னு சொல்லி குணசேகரன் வந்து தர்ஷன்கிட்ட சொல்லவும், தர்ஷன் உயிருக்கு உயிராக காதலிச்சுக்கிட்டு இருந்த பார்கவியை கழட்டி விட்டுட்டு அன்புக்கரசி பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தவன் தான். ஆனால் மறுபடியும் அவனை நம்பி இந்த பார்கவி எப்படி இங்கே வரலாம், அந்த பொண்ணு முட்டாள்தனம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. பார்கவி தன்னுடைய அப்பாவை இழந்துட்டு அனாதையா நிற்கிறா. அதுக்கு முழுக்க முழுக்க யாரு காரணம்னா குணசேகரன் குடும்பம் தான். ஒரு வகையில் பார்த்தா தர்ஷனும் பார்கவியோட அப்பாவை இறப்புக்கு காரணமாக இருக்கான். அந்த வகையில் பார்த்தா தர்ஷனை பார்கவி கல்யாணம் பண்ணிருக்க கூடாது. ஏன்னா தர்ஷன் எமோஷனல் பார்ட்டி, அவன் திடீர்னு யார் பக்கம் சாய்வான்னு தெரியாது. அப்பா குணசேகரன் கண்ணீர் விட்டானா அப்பா பக்கத்தில் போவார், ஈஸ்வரி கண்ணீர் விட்டு அழுதானா அம்மா பக்கத்தில் போவா. இப்படி மாறி மாறி இருக்கிற தர்ஷனை நம்பி இந்த பார்கவி எதுக்காக வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போ வந்து ஆதங்கப்படுறாங்க. உண்மையை சொல்லப்போனால் இந்த இடத்துல பார்கவி தான் பாவமாக இருக்காங்க. ஏன்னா பார்கவி முழுக்க முழுக்க அந்த குடும்பத்தில் உள்ள பெண்களை நம்பி வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தர்ஷன் திருந்தி வந்திருக்கான், அவன் நம்மளை நல்லா பார்த்துக்குவான்னு சொல்லி தர்ஷனை நம்பி வந்திருக்காங்க. இந்த இடத்துல தர்ஷன் வந்து இப்போ இருக்கிற மாதிரி இல்லாமல் திடீர்னு அப்பாவோட பேச்சு கேட்டுக்கிட்டு ஆட ஆரம்பிச்சானா உண்மையை சொல்ல போனால் பார்கவி படாத பாடுபடுவாங்க. அந்த வீட்டு பெண்களாலே ஒன்றும் பண்ண முடியாது. என்ன இப்படி வந்து பாலுங்கணத்தை தள்ளி விட்டுட்டீங்களே, உங்களை நம்பி தானே வந்தேன், தர்ஷன் நல்லவன் சொல்லி வந்தேன், அவன் ஏற்கனவே மாறி மாறி பேசின ஆளு தானே, இப்போ திருந்திருக்கான்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க, அதை நம்பி நானும் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்போது அவன் வந்து அவன் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை கொடுமைப்படுத்துறாங்கிற மாதிரி பார்கவி அந்த வீட்டு பெண்களை பிளேம் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது உண்மையாலுமே ஜனனி, நந்தினி, ஈஸ்வரி எல்லாருக்குமே ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்படுத்தும். பார்கவியும் தர்சனும் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஆனால் அன்புக்கரசி வந்து தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்க முடியலையே, அந்த குடும்பத்தால் எங்கள் அக்கா அறிவுக்கரசி ஜெயிலில் களி தின்னுட்டு இருக்கா, அந்த குடும்பத்தை அழிக்காமல் விட மாட்டேன், குறிப்பாக தர்ஷன் என்னை ஏமாத்திட்டான், அவனை நிம்மதியாக வாழ விட மாட்டேன், பார்கவியும் தர்ஷனையும் பிரிச்சே தீர்வுன்னு சொல்லி அந்த பொண்ணு அன்புக்கரசி சபதம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த பொண்ணு மூலயமா மறுபடியும் தர்ஷன் வாழ்க்கைக்குள்ள ஒரு புயல் வீசினாலும் வீசும். அந்த புயலில் தர்ஷன் ஸ்டாண்டர்டாக இருந்தால் மட்டும்தான் பார்கவி வாழ்க்கை தப்பிக்கும். ஒருவேளை அன்புக்கரசி தர்ஷனை மாயவால விழிச்சு தர்ஷனை தன்னுடைய பக்கம் இழுக்க பார்த்தானா கண்டிப்பாக தர்ஷனும் அன்புக்கரசி பக்கத்தில் போக ஆரம்பிச்சானா அதுக்கப்புறம் பார்கவியோட வாழ்க்கை திண்டாட்டம் ஆயிடும். ஏற்கனவே ஆணாதிக்க குடும்பத்தில் சிக்கி தவிச்ச அந்த பெண்கள் எல்லாரும் இன்ன வரையும் ethirneechal போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ பார்கவியும் அந்த பெண்கள் கூட்டத்தில் ஐக்கியமாயிட்டாங்க. பார்கவியும் ஒரு இளம் போராளியா அந்த வீட்டில் தர்ஷனை எதிர்த்து அவங்க அப்பாவை எதிர்த்தும் போராட போகிறாங்களா, இல்லை குணசேகரனோட ஆணாதிக்க போக்கை மட்டும் எதிர்த்து தர்ஷன் கூட நிம்மதியாக வாழ போகிறாங்களான்னு சொல்லி இனி வர கதை தளத்தில் எப்படி கதை நகருதோ அதை பொறுத்து தான் பார்கவி வாழ்க்கை அமையும். நம்ம கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக தர்ஷன் வந்து பார்கவி கூட சந்தோஷமாக வாழ மாட்டான், நிம்மதியாக குடும்பம் நடத்த மாட்டான், அந்த பொண்ணை நிம்மதியாக இருக்க விட மாட்டான்னு சொல்லி நமக்கு தோணுது. ஏன்னா தர்ஷன் வந்து குணசேகரன் புள்ள, அதனால தர்ஷன் எப்போ எப்படி வந்து அவன் பேச்சை மாற்றுவான், எப்போ எப்படி வந்து அவனுடைய கேரக்டரை மாற்றுவான்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. அதனால தர்ஷனை நம்பி பார்கவி போனது மிகப்பெரிய தப்புன்னு சொல்லி நாம சொல்றோம். நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். ethirneechal குடும்பத்தில் என்னென்ன சம்பவம் நடக்குன்னு சொல்லி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ல தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.